இட்லிக்கு சரியான ஜோடின்னா அது இந்த வடகறி தாங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம், ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதில் சோம்பு ஒரு ஸ்பூன், பூண்டு பத்து பல், அப்புறம் மிளகாய் ஒரு நாலு போட்டு நல்லா அரைச்சாச்சுங்க. ஆனால் தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, லேசாக தெளித்து தெளித்து தான் ஊற்றணும். அப்புறம் இது நல்லா அரைச்சிக்கிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் வதக்கிறதுக்கு, பச்சை மிளகாய் ஒன்று, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். அரைச்ச மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஈவனாக எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி பிசையணும். அப்போ தான் உப்பு ஒரே இடத்துல திட்டு திட்டாக நிற்காது. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மாவை வந்து குட்டி குட்டி போண்டாவை போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஆயில் ஜாஸ்தி பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த இட்லி தட்டில் வந்துட்டு அப்படியே இட்லி மாதிரி கூட நம்ம தட்டி வச்சுக்கலாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். ரொம்ப வேகணும்லாம் இல்லை, வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே மெத்து மெத்துன்னு இருக்கும். ரொம்ப கிறிஸ்பி வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். போட்டு எடுத்துகிட்டு எல்லா மாவுலையும் இது மாதிரி குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இன்னொரு கடாயில் ஆயில் விட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாசி பூ, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி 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 வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாங்க. எல்லாமே இந்த டைமில் போட்டோன்னா ஒன்றாவே வந்துட்டு பச்சை வாசனையெல்லாம் போ போயிடும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அது தக்காளி அரைச்சோம், அந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சில சமயம்லாம் தக்காளி ஜாரில் வந்துட்டு தக்காளி அரைச்சதையே மறந்துடுவேன். மறந்துட்டு டிஷ்ஷே செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தா ஐயோ தக்காளி அரைச்சோமே அப்படின்னு ஆயிடும். அதனால கிட்டையே கொண்டு வந்து வச்சுட்டேன் இந்த டைம். தக்காளி அரைச்சி சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அப்புறம் அந்த ஜாரில் இருக்க மீதி பேஸ்ட்டையும் வேஸ்ட் பண்ண வேணாம்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குலுக்கு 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 குலுக்குன்னு குலுக்கு இந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா அந்த போண்டா போடுறது டக்குன்னு கெட்டி ஆகிடும்.
அவ்வளோதான், இந்த போண்டாவெல்லாம் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக பிச்சு போடலாம், இல்லைன்னா ரெண்டாக பிச்சு போட்டால் கூட போதும். ஏன்னா அந்த தண்ணியில் இதாகும்போது நல்லா அப்படியே கட்டாகி சூப்பராக வந்துடும். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே சா சாப்பிடணும் போல் செம்ம ஆசையை தூண்டுது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் வடகறி. இட்லியும் வடகறியும் சூப்பர் காம்பினேஷன். ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சில்லு தேங்காய் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அட்லாஸ்ட் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியும் வடகறியும் புதினா சட்னியும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன். அப்படியே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு டிவி முன்னாடி எதிர்நீச்சல் பார்க்க உட்காந்தாச்சு. இந்த இட்லி வடகறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு மினி பிளாக்ல.